அல்ல. Quran இறக்கப்பட்ட காலத்தில், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட காலத்தில் உண்மை மூமின்களாக வாழ்ந்த நல்லோர் நமக்கு முன்மாதிரியாக இருக்கின்றார்கள். யார் அவர்கள்? சஹாபாக்கள். காலங்கள் பல்லாயிரம் கடந்தாலும், இப்ப நம்ம ஆயிரத்தி நானூற்றி நாற்பத்தி நான்குல இருக்கிறோம், சரியா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நபியாக அனுப்பப்பட்ட காலத்திலிருந்து சேர்த்தா இதுல இன்னொரு ஒரு பதிமூணு வருஷத்தை சேர்த்துக்குங்க. ஆயிரத்தி நானூத்தி நாற்பத்தி நாலு பிளஸ் பதிமூணு ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு வருஷம். புரியுதா இல்லையா? இன்னொரு ஆயிரத்தி நானூத்தி ஐம்பத்தி ஏழு வருஷம் வரட்டும், இன்னொரு ரெண்டாயிரம் வருஷம் ஓடட்டும். அல்லாஹ் அறிஞ்சவன் கியாமத் எப்ப நிகழும். எவ்வளவு இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் வந்தாலும் இஸ்லாமிய மார்க்கத்திற்கு இந்த மார்க்கத்தில் இனி ஒரு நபி தேவையில்லை. ஏன்? நமக்கு அந்த நபி சஹாபாக்களை விட்டு சென்றிருக்கிறார்கள் மார்க்கத்தை புரிந்து கொள்வதற்கு தெளிவான விளக்கமாக. புரியுதுங்களா இல்லையா? ஆகவே எந்த கருத்துகள் நபித்தோழர்களிடமிருந்து வரவில்லையோ, ஒரு ஆயத்துக்கு ஒரு Hadees உக்கு சஹாபாக்கள்கிட்ட கருத்து வரவில்லையோ, சமகாலத்து மக்கள் ஒரு கருத்தை சொல்கிறார்களோ, அந்த கருத்துகள் ஒருபோதும் Quran உக்கும் சுன்னாவுக்கும் விளக்கமாக ஆக முடியாது. அவை மார்க்கத்தில் கொள்கையாக அமைவதற்கு அறவே தகுதியற்றவை ஆகும். சஹாபாக்களுடைய கருத்துக்கு மாற்றமாக, புரியுதுங்களா, யார் கூறினாலும் சரி, அல்லது சஹாபாக்கள் கூறாத கருத்தை ஒரு வசனத்திற்கு ஒரு Hadees உக்கு விளக்கமாக சொல்வார்களே ஆனால், இப்போ ஒருத்தர் பயன் பண்றாரு அன்னைக்கு அமெரிக்கால, மௌலூது ஓதலாங்க, எங்க இருக்கு? Quran ல இருக்கு. அல்லாஹு தஆலாவே மௌலூது ஓதிருக்கான். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் மௌலூது ஓதி இருக்கும்போது ரசூலுல்லாஹ்க்கு மௌலூது ஓதக்கூடாதா? ஈசா அலைஹிஸ்ஸலாத்துக்கு அல்லாஹ் சொல்றான், வஸ்ஸலாமு அலைய யௌம உலித்து வ யௌம அமூத்து வ யௌம உபஅஸு ஹய்யா. நான் பிறந்த தினத்தில் எனக்கு சலாம் உண்டாகட்டும், நான் இறக்கும் தினத்தில் எனக்கு சலாம் உண்டாகட்டும், நான் உயிர்ப்பித்து எழுப்ப எழுப்பப்படும் நாளில் எனக்கு சலாம் உண்டாகட்டும். அதான் பிறந்த நாளைக்கு மௌலூது ஓதுறேன், சலாம் அலைக்கும் யா நபின்னு சொல்லிட்டு. புரியுதா? இப்படி இன்னும் நிறைய இருக்கு, இன்னும் நிறைய இருக்கு. சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்கணும். நீங்க எல்லாம் Quran ல சூரா கஹ்ஃப்ல ஓதிருப்பீங்க. எப்படி ஓதிருப்பீங்க? குல் இன்னமா அன பஷருன் மிஸ்லுக்கும், நான் உங்களை போன்ற மனிதர் தான். நீங்க இதே இந்த ஆயத்துக்கு அஹமது ரிதா கான் பரேலவி அவருடைய உருது தர்ஜுமாவை படிச்சீங்கன்னா எப்படி இருக்கும்? குல் நபியே நீங்கள் சொல்லுங்கள், இன்ன நிச்சயமாக, மா அன நான் இல்லை, பஷருன் மனிதனாக, மிஸ்லுக்கும் உங்களை போன்று இருக்கும். எப்படி இருக்கும்? நான் உங்களை போன்று மனிதன் இல்லை அப்படின்னு இருக்கும். பிராக்கெட்ல நான் அல்ல அல்லாஹ் சே ஆயாகுவா நூர், அல்லாவிடமிருந்து வந்த ஒளின்னு இருக்கும் பிராக்கெட்ல. இப்ப இங்க இன்னமா இது ரெண்டு சேர்ந்து ஒரு வார்த்தை அரபில இந்த இடத்துல அவர் என்ன செஞ்சாரு? இன்ன தனி மாவை தனியாக்கிட்டாரு. சரி, இப்படி எங்கேயாவது அரபி இலக்கணத்துல வருமா? நஃபியுடைய மா இன்னவோட சேர்ந்து வருமானா? வரவே வராது. வந்தா அது மௌசூலுடைய மாவா தான் இருக்கும். அப்ப இன்னும் பல குழப்பம். எப்படி? குல்லா அகூலு லக்கும் இந்தி ஹஸாயினுல்லாஹ் வலா அஅலமுல் கைப். என்ன அர்த்தம்? இது நம்ம சொல்லக்கூடிய அர்த்தம் என்ன? Quran இறக்கப்பட்ட காலத்திலிருந்து சஹாபாக்கள், தாபிஈன்கள், இமாம்கள் இதற்கு சொல்லி வந்த விளக்கம் என்ன? நம்பி வந்த விளக்கம் என்ன? குல் நபியே சொல்லுங்கள், லா அகூலு லக்கும் உங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன், இந்தி என்னிடம், ஹஸாயினுல்லா அல்லாஹ்வுடைய பொக்கிஷம் இருக்கிறது என்று, வலா அஅலமுல் கைப் இன்னும் நபியை நீங்கள் சொல், குல் திரும்ப வரும், அங்க கொண்டு போய் அத்து வைக்கணும். இன்னும் நபியை நீங்கள் சொல்லுங்கள், நான் மறைவானவற்றை அறிய மாட்டேன் என்று உங்களை பற்றி. இவர் என்ன திரும்ப சொல்றாரு? குல் நபியை நீங்கள் சொல்லுங்கள், லா அகூலு லக்கும் உங்களுக்கு நான் சொல்ல மாட்டேன், இந்தி என்னிடம், ஹஸாயினுல்லா அல்லாஹ்வுடைய பொக்கிஷம் இருக்கிறது என்று, இன்னும் நான் உங்களுக்கு சொல்ல மாட்டேன், நான் மறைவானவற்றை அறிய மாட்டேன் என்று. அப்ப என்ன அர்த்தம் பாருங்க, Quran ல இருக்கிற ரசூலுல்லாஹ் மறைவானவற்றை அறிவார்கள் என்று. அப்ப இந்த மாதிரி அத்தனை ஷிர்க்குக்கும் அவர்கள் வழிவகுத்து விடுவார்கள். யாரா இருந்தாலும் சரி, எப்ப சஹாபாக்களை முன்வைக்கவில்லையோ அவர்கள் வழிகேடர்கள். ஏன் இந்த டிஎன்டிஜே அவர்களிலிருந்து அவர்கள் போட்ட குட்டிகள் எல்லாமே வழிகட்டதுக்கு காரணம் என்ன? அதுவும் வழிகேட்டு வழிகேடுல உச்சக்கட்ட வழிகேட்டுக்கு சென்றதுக்கு காரணம் என்ன? அவர்கள் சொல்றாங்களா இல்லையா, வஹீதா மார்க்கம், வஹீதான் மார்க்கம், நாங்கள் Quran Hadees ஐ தான் பின்பற்றுவோம், அல்லாஹ் ரசூல் என்ன பேச்சு பேசுறாங்க ராத்திரி பகலா. ஏன் வழிகேடுல உச்சக்கட்ட மோசமான கீழ்த்தரமான மட்டரகமான வழிகேட்டுக்கு சென்றார்கள்? யாரை அல்லாவும் ரசூலும் உரைக்கல்லாக அங்கீகரித்தார்களோ, முன்னுதாரணமாக அங்கீகரித்தார்களோ, நீ அவர்களை புறக்கணித்து விட்டு அல்லாஹ்வுடைய Quran ஐ நெருங்க நினைத்தால், ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய Hadees ஐ நெருங்க நினைத்தால் நீ வழிகேட்டில் தான் விழுவாய், சந்தேகமே கிடையாது. இப்ப எப்படி ஒருத்தன் ரசூலுல்லாஹ் இல்லாம அல்லாட்ட போகணும்னு நினைக்கிறான். உதாரணத்துக்கு, எனக்கு அல்லாஹ் தாங்க, ரப்பு தாங்க, இறைவன் தாங்க அப்படின்னு என்ன நினைக்கிறான் அவன்? சொல்லுங்க. எதுக்கு ரசூல்லா, எதுக்கு Hadees, Quran தான் இருக்குல்ல, Quran தானே பாதுகாக்கப்பட்டு அப்படின்னு சொல்லி என்ன செய்ய நினைக்கிறான்? Hadees ஐ விட்டுட்டு ரசூல்லாவை விட்டுட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் Quran எடுத்துக்க நினைக்கிறான், அல்லாட்ட போக நினைக்கிறான். முடியுமா? ஒரு காலம் சாத்தியம் இருக்கா சொல்லுங்க? அல்லாஹ் தஆலா உடனே மெச்சிப்பானா, பாரு என் மேல என்ன கண்ணியம் இவனுக்கு, என் மேல என்ன ரெஸ்பெக்ட் இவனுக்கு, என் என்ன என் மேல எவ்வளவு மதிப்பு பாரு, Quran மேல இவனுக்கு எவ்வளவு நம்பிக்கை பாரு அப்படின்னு நல்லா மெச்சுவானா?
நாளைக்கு மலக்கிட்ட சொல்லி இரும்பு சம்பட்டியால் அடிக்க சொல்லுவான். மலக்கிட்ட சொல்லி இரும்பு சம்மட்டியால் அடிக்க சொல்லுவான். மண்டை பொளந்து பொளந்து பொளக்கிற அளவுக்கு அல்லாஹ் அடிக்க சொல்லுவான். அதே போலதான் ஒருத்தன் Quran Hadees இருக்கும்போது எங்களுக்கு எதுக்கு சஹாபாக்கள் என்று இவர்களை புறக்கணிப்பானே ஆனால் அவன் சஹாபாக்களை புறக்கணிக்கவில்லை. சஹாபாக்களை புறக்கணிக்கிறேன் என்று சொல்லிவிட்டு Quran Hadees ஐ புறக்கணிக்கிறான். Quran Hadees இற்கு தனது மன இச்சையை விளக்கமாக சொல்ல விரும்புகிறான். அதுதான் அங்க நோக்கம். ஏன்னா நீங்க அவர்களை வைத்துக் கொண்டிருக்கிற வரைக்கும் உங்க மன இச்சையை மார்க்கத்துல புகுத்த முடியாது. அவர்களை நீங்க மார்க்கத்துல அடிச்சு வீழ்த்தி மக்களுடைய மனதிலிருந்து அவர்களை நீங்கள் எடுத்தால்தான் உங்களை நீங்க முன்னிறுத்த முடியும். உங்களுடைய கருத்தை பெரிய கருத்தா நீங்க முன்வைக்க முடியும். நீங்க அவர்கள் பெரியவர்கள், அவர்கள் அப்படி, அவர்கள் இப்படின்னு சொல்லிக் கொண்டே இருந்தா நீங்க சொல்ற கருத்தை மக்கள் கேட்பாங்களா இல்லையா? என்னங்க உங்களுக்கு முன்னாடி அபூபக்கர் இப்படி சொல்லி இருக்கும்போது, உமர் இப்படி சொல்லி இருக்கும்போது, உஸ்மான் இப்படி சொல்லி இருக்கும்போது, இப்னு மஸ்ஊத் இப்படி சொல்லி இருக்கும்போது அவருக்கு மாற்றமா நீங்க சொல்றீங்களேன்னு கேள்வி கேட்டுருவாங்கல்ல. அப்ப அவங்க எல்லாம் ஒண்ணுமே கிடையாது அப்படின்னு நீங்க அடிச்சு அவங்கள வீழ்த்தினாதான் உங்களை முன்னாடி நிறுத்த முடியும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. கவனிங்க, இங்கு ஆசிரியர் அவர்கள் இரண்டு விஷயங்களை கூறுவதாக நாம் எடுத்துக்கொள்ளலாம். ஒன்று கொள்கை சார்ந்த விஷயங்கள், இரண்டு அமல் சார்ந்த ஃபிக்ஹ் சட்டங்கள். இந்த ரெண்டு விஷயங்களிலும் நாம் Quran ஐயும் சுன்னாவையும் முற்படுத்துவதோடு விளக்கம் தேவைப்படும் போது முதலாவதாக சஹாபாக்களின் விளக்கத்திற்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும். எந்த தனி மனிதனின் சிந்தனையும் மார்க்க ஆதாரமாக ஆகாது. மார்க்க ஆதாரத்தை மறுப்பதற்கு மனித அறிவை பயன்படுத்துவது இப்லீசுடைய குணமாகும். ஆதமுக்கு எல்லோரும் சஜிதா செய்யும்படி அல்லாஹ் கட்டளையிட்ட போது என்னை விட தாழ்ந்த ஒருவனுக்கு நான் சஜிதா செய்ய மாட்டேன் என்று தனது அறிவை வைத்து இப்லீஸ் அல்லாஹ்விடம் வாதாடினான். இப்படித்தான் நபியை மறுக்க குறைஷிகள் தங்கள் அறிவை வைத்து வாதாடினார்கள். ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நபி என்று ஏற்றுக்கொள்ள மறுத்தர்கள், ஏற்றுக்கொள்ள மறுத்த அந்த குறைஷிகள் என்ன செய்தார்கள்? அப்ப அறிவை கொண்டு வந்தாங்க. சிலையை வணங்கும் போது அந்த அறிவு வரல. என்னடா பேசாத, பார்க்காத, பிடிக்காத இந்த சிலையை வணங்குறோமேனு அப்ப அறிவு வரல. செத்து போனதை சாப்பிடும் போது அறிவு வரல. விபச்சாரத்தை நியாயப்படுத்தும் போது அறிவு வரல. மதுவை குடிக்கும் போது அறிவு வரல. கொலை கொள்ளை கற்பழிப்பு செய்யும் போது அறிவு வரல. எல்லா அழிச்சாட்டியங்களை செய்யும் போதும் என்ன வரல அவங்களுக்கு? அறிவு அவங்களுக்கு வழிகாட்டல. இப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து மார்க்கத்தை சொல்லும் போது அப்ப அறிவை வச்சு பேச ஆரம்பிச்சாங்க. அறிவை கொண்டு குதர்க்கம் செய்ய ஆரம்பித்தார். அல்லாஹ் சொன்னான், வக்கானல் இன்சானு அக்ஸர ஷைஇன் ஜதலா. மனிதன் தர்க்கம் செய்பவர்களிலே மிக அதிகம் தர்க்கம் செய்பவனாக இருக்கிறான்.
பல்ஹும் கௌமுன் ஹஸிமூன். எப்படி இவர்கள் பிடிவாதம் பிடிக்கக்கூடிய, தர்க்கம் செய்யக்கூடிய மக்களாக இருக்கிறார்கள். எப்படி எப்படிலாம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல வந்து மண்ணா போனவன் எப்படிங்க உயிராக முடியும், புத்திக்கு வருதாங்க எட்டுதாங்கன்னா, எலும்பை எடுத்து நசுக்கி ஊதிட்டு இதுவா திரும்ப உயிர்ப்பிக்கப்படும் அப்படின்னா எப்படி பேசுனானோ பாருங்க, என்ன என்ன பேச்சு. கவனிங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் வழிகாட்டல் நமக்கு முன்னால் வரும்போது அது சஹீஹா இரு சஹீஹாக இருந்தால் உடனே அதற்கு நாம் கீழ்ப்படிந்து விட வேண்டும். இதுதான் நமது குணமாக பண்பாக இருக்க வேண்டும். ஒமா அர்சல்னா மின் ரசூலின் இல்லா லியுதாஅ பிஇஸ்னில்லாஹ். அல்லாஹ்வுடைய அனுமதி கொண்டு மக்கள் அவருக்கு கீழ்ப்படிந்து நடக்க வேண்டும் என்பதற்காகவே தவிர வேறு எதற்காகவும் நாம் எந்த தூதரையும் அனுப்பவில்லை. முந்தைய காலத்திலையும் சரி, இப்பையும் சரி. இது போன்ற பல வசனங்களை முந்தைய பாடங்களில் நாம் பார்த்து இருக்கின்றோம். ஹதீஸை ஒருவர் ஹதீஸை ஒருவர் முன் கூறும்போது அவர் எனது ஆசிரியர் இப்படித்தான் கூறி, ஹதீஸை ஒருவர் முன் கூறும்போது, ஹதீஸை ஒருத்தருக்கு முன்னாடி சொல்லும் போது எனது ஆசிரியர் இப்படி சொன்னார், எனது இமாம் இதை ஏற்கவில்லை, எனது மதுஹபில் சட்டம் இப்படி இல்லை என்று கூறி அந்த ஹதீஸை மறுத்தால் இது மிக ஆபத்தான நிலைப்பாடாகும். ஏனெனில் நமக்கு இடப்பட்ட கட்டளை நபியை பின்பற்ற வேண்டும் என்பதுதான். எப்போது அறிஞர்களின் கூற்று நபியின் கூற்றுக்கு மாற்றமாக இருக்குமோ அப்போது அறிஞர்களின் கூற்றை விட்டுவிட்டு நாம் நபியின் கூற்றின் பக்கம் வந்துவிட வேண்டும். அல்லாஹு தஆலா கூறுகிறான், குல் இன் குன்தும் துஹிப்பூனல்லாஹ ஃபத்தபிஊனி, நீங்கள் அல்லாஹ்வை நேசிப்பவர்களாக இருந்தால் நீங்கள் என்னை பின்பற்றுங்கள் என்று நபியே சொல்லுங்கள். அல்லாஹ் உங்களை நேசிப்பான், உங்கள் பாவங்களை மன்னிப்பான். அல்லாஹ் மகா மன்னிப்பாளன், மகா கருணையாளன். குல் அத்தியுல்லாஹ வர் ரசூல், நபியே நீங்கள் சொல்லுங்கள், கீழ்ப்படிந்து நடங்கள். யாருக்கு? அல்லாஹ்வுக்கு, அவனுடைய ரசூலுக்கு. நீங்கள் விலகி சென்றால் நீங்கள் விலகி சென்றால் அல்லாஹு தஆலா காஃபிர்களை நேசிக்க மாட்டான். அப்ப விலகி செல்லக்கூடியவங்களை புறக்கணிக்கக்கூடிய, நிராகரிக்கக்கூடிய மக்களோடு சேர்த்து அல்லாஹ் சொல்கிறான், நபியை நீங்கள் சொல்லுங்கள், வாத்தியுல்லாஹ், அல்லாஹ்வுக்கு கீழ்ப்படியுங்கள், வாத்தியு ரசூல், ரசூலுக்கு கீழ்ப்படியுங்கள், வஹ்தரு, உஷாராக இருங்கள், எச்சரிக்கையாக இருங்கள், ரசூலுக்கு மாறு செய்வதில் நீங்கள் விழுந்து விடக்கூடாது. ஃபஇன் தவல்லைத்தும், நீங்கள் புறக்கணித்தால், ஃபஅலமு அன்னமா அலா ரசூலினல் பலாகுல் முபீன், அறிந்து கொள்ளுங்கள் நம்முடைய தூதர் மீது கடமை எதுதான்? தெளிவாக எடுத்துரைப்பதுதான்.